இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஃபெயிலியரா இல்லை பவுலிங் ஃபெயிலியரா
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட்டே ஃபெயிலியர் தான்.
இருக்கலாம்?
ஆமாம், போன மேட்ச்சில் நம்பர் சிக்ஸ் வந்துட்டு முந்நூற்றி நாற்பது ரன் அடிச்சிட்டாரு. இந்த வாட்டி பேட்டிங் ஆர்டர் மாட்டினது மாற்றினதுனால அவர் ஃபெயில் ஆகிட்டாரு.
KL Rahul ஃபார்ம் போயிடுச்சு இல்லை?
அவர் அவரோட ஃபார்மை கெடுத்தார். அவர் நல்லா ஆடிட்டு இருந்தார் ஓப்பனிங் போயிட்டு, அதை கெடுத்தாச்சு. ட்ராப் பண்ணுங்க, ஒன்று மெர்சிலெஸ்ஸாக இருக்கணும். டீமில் வந்து நீங்கள் வந்து அவர் எனக்கு பிடிச்சவர், பெரியப்பா பையன், சித்தப்பா பேரன்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் மெர்சிலெஸ்.
கரெக்ட், நீங்கள் சொன்னீங்க.
நானும் சொல்லியிருக்கேன், இது ரிப்பீட்டடாக சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன். பட் நீங்கள் எப்படி அவுட் ஆறீங்க? நீங்கள் தூக்கி கொடுத்துட்டு வரீங்க. You're you're giving the match on a platter. ஒரு தட்டில் வச்சு தாரவாத்து கொடுக்குறீங்க. Lose your wicket. நீ அப்புறம் அவனை கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு திட்டு, இதுக்கு சிங்கிளே இல்லையடா, இது போய் கூப்பிட்டியடான்னு சொல்லு, அது வேற விஷயம்.
அதனால Kohli அவுட்டாக இருந்தாலும் பரவாயில்லங்கிறீங்க.
கண்டிப்பா Kohli என்ன கொம்பாங்க, Kohli என்ன கொம்பா? அவுட் ஆனாலும் அவுட் ஆக வேண்டியது தான். எண்பத்தி ரெண்டு ஆச்சு பேய் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. அந்த பையனை உள்ள அனுப்பிட்டீங்க, அசிங்கமா இல்லை பேசுறதுக்கு. பைத்தியக்காரத்தனங்க அது. கவாஸ்கர்லாம் அசிங்கமாக திட்டிட்டாரு. ரொம்ப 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 ஒரு மட்டமான கிரிக்கெட் அது. அது எதுக்காக அந்த ஷாட் அந்த இடத்துல அப்படிங்கிறது தெரியல. Unbelievable, hats off to him. என்ன என்ன ஒரே ஒரே போலர், ஒரு டீமுக்கு ஒரே போலர். இந்தியன் டீமுக்கு வந்து கொஞ்சம் நினச்சி பாருங்க, Bumrah இல்லாத ஒரு டீமு, ஒரு மேட்ச் Bumrah இல்லாத ஒரு மேட்ச் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க இந்த டீம்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட Melbourne டெஸ்ட் 4th Test வந்து ஆஸ்திரேலியா கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா வந்து முன்னிலை வகிக்கிறாங்க. இதில் இந்தியா எங்கே தவறு செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், ஃபர்ஸ்ட் கேள்வியே வந்து உங்கள்கிட்ட காலைல ஃபோன் பண்ணி பேசினேன் நான். இப்போ இந்த மேட்ச்சில் வந்து இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். நீங்கள் ஒரு ரெண்டு ஆப்ஷன் சொன்னீங்க. நான் பேலன்ஸ் ஆப்ஷன் தான் இல்லையான்னு கேட்டேன். நான் அதை சொல்லவே இல்லையே அப்படின்னீங்க. கடைசியில் அதுதான் நடந்திருக்கு. நீங்கள் சொன்ன ஆப்ஷன் வந்து ஒன்று ட்ரா எய்தர் வின் அப்படி தான் சொன்னீங்க. நான் உங்கள்கிட்ட கொஸ்டின் பண்ணது ஆஸ்திரேலியா வின் பண்ண இந்தியா தோக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தேன். ஆனால் உங்கள் ஆப்ஷன்லேருந்து அப்படியே விலகி வேறு ஆப்ஷன் போயிடுச்சா?
நடக்கும் இந்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நடக்காமல் போகிறதுக்கு சான்சஸ் உண்டு. நான் நிஜமாக இந்தியா தோப்பாங்கன்னு, நான் இந்த மேட்சை தோப்பாங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கல. ஏன்னா seventy five to eighty percent draw பண்ணிவிடுவாங்கன்னு தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த டீக்கு அப்புறம் அவங்கக்கிட்ட ஒரு ஒரு ஏழு விக்கெட் இருந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவங்க சேஸு போயிருப்பாங்க. அந்த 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 மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்திருந்துன்னா பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிச்சு கண்டிஷன் இது எல்லாத்தையும் விட்டுருங்க. சே சேப்பாக்கில் நடந்த டை டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா three forty eight to win last day. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இந்தியா வந்து டை ஆச்சு அது. ஸோ அதை சேஸ் பண்ணாங்க.
அஃப்கோர்ஸ் அந்த பேட்டிங் லைனப் வேறு, இந்த பேட்டிங் லைனப் வேறு, அப்போ இருந்த ஃபார்ம் வேறு, இப்போ இருந்த ஃபார்ம் வேறு. பட் எதுக்காக சொல்ல வரேன்னா, நடக்காது அப்படின்னு, நடக்க முடியாது அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. அதனால தான் அதுக்கு ஒரு நான் twenty twenty five percent margin கொடுத்துருந்தேன், இந்தியா வின் பண்ணுவாங்க. பட் நான் ட்ரா ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை. ஒன்று இந்தியா தோப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை. ட்ரா பண்ணிவிடுவாங்க. அப்படி சேஸ் பண்ண முடியலன்னா ஒரு நான் ரெண்டு மூணு விக்கெட் குயிக்காக போச்சுன்னா டீக்கு அப்புறம் இப்போ படுத்துருவாங்க, போய் ட்ரா பண்ணிவிடுவாங்கன்னு நான் நினச்சேன். அன்ஃபார்ச்சுனேட்லி எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை.
நம்ம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேருந்தே வருவோம்னு நினைக்கிறேன். Sam Konstas ஒரு பத்தொம்போது வயசு பையன், ஒரு ரொம்ப ஃபியர்லெஸ்ஸாக வந்து Bumrah வையே வந்து எதிர்த்து விளையாடின ஒரு பையன் தான் நம்ம பார்த்தோம்.
ம்
அதுக்கப்புறம் அடுத்த இன்னிங்ஸில் சொல்லி வச்சு Bumrah எடுத்து அவர் விக்கெட்டை எடுத்துட்டு அவரோட செலிப்ரேஷனே அவருக்கு திருப்பி ரிப்பீட் பண்ணதாகட்டும், அவரோட இந்த டெபு மேட்சோட இந்த நாக்கை எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது. டெபோவில் அவர் அந்த மாதிரி ஒரு அக்ரெசிவ் கேம் ஆடினதுங்கிறது பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது. பட் டூ ஏர்லி. நான் ஒரு உடனே வந்து ஆஹா எக்கச்சக்கமான அமக்கலமான வரவு கிரிக்கெட்டுங்கன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் அடக்கி வ பார்க்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு இன்னிங்ஸ் அவரோடது எப்படி ஆடுறாருன்னு பார்க்கலாம். பட்டு ஃபீல்டில் அவரோட பிஹேவியர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப நாள் ஓடாதுங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
யார்? Sam Konstas.
கரெக்ட். அவர் ரொம்ப ரொம்ப அக்ரஸிவாக இருக்க மாதிரி இருக்கார். ஒருவேளை தூண்டப்பட்டு செய்கிறாரான்னு தெரியல. அதெல்லாம் அந்த அந்த யங் ஹெட்டில் அந்த மாதிரிலாம் ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். லாங் இன்னிங்ஸ் இருக்காது. பார்க்கலாம். But very very early stage இது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. Long way to go.
இப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஃபெயிலியரா இல்லை பவுலிங் ஃபெயிலியரா?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட்டே ஃபெயிலியர் தான். நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? நீங்கள் பேட்டிங் வந்து பே மெயினாக போலிங் ஃபெயிலியருங்கிறது அப்புறம் வச்சுக்கலாம். பேட்டிங் வந்து இந்தியாவோட ஸ்ட்ரென்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பேட்டிங் தான் இந்தியாவோட ஸ்ட்ரென்த்து. டெஃபினட்டாக அந்த பேட்டிங் உங்களுக்கு கை கொடுக்கலன்னா, பேட்ஸ்மேன் வந்து ரன்ஸை போர்டில் போடலன்னா போலர்ஸ் எந்த பேக் பேக்கிங்கில் போலிங் போடுவாங்க? சரி, அவங்க போலிங் போடுறதுக்கு ஏதாவது ஒரு பேக்கிங் இருக்கணும்ல அவங்களுக்கு. இவ்வளோ ரன்ஸ் அடிச்சு கொடுத்துருக்காங்க, இதை நம்ம டிஃபெண்ட் பண்ணணும், அதுக்குள்ளே ஆப்போனண்ட்டை எடுக்கணும் அப்படின்னு இருக்கணும் இல்லை. அது இல்லையே. அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் அதுவும் டாஸ் வின் பண்ணி அவங்கக்கிட்ட பேட்டிங்கை கொடுத்துட்டு வாங்கி கட்டிட்டு வரீங்கன்னா இதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்லியிருக்கேன், டெஸ்ட் கிரிக்கெட்டில் டாஸ் வின் பண்ணிங்கன்னா irrespective of the condition bat பண்ணுங்கள். ஏன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டில் you can come back at any time. அதுக்கு உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன் டே மாதிரியோ ஒரு டி டுவெண்ட்டி மாதிரியோ கிடையாது. ஒன்ஸ் லாஸ்ட் it is லாஸ்ட்டுங்கிற மாதிரி கிடையாது. இதில் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா மற்ற கிரிக்கெட் மற்ற ஃபார்மேட்டில் இல்லாதது இதில் ட்ரா பண்ண முடியும் நீங்கள். அப்படின்னு இருக்கிறதுனால நீங்கள் தைரியமாக பேட்டிங் எடுத்து ஆடணும். நீங்கள் அவங்களுக்கு ஆப்போனண்ட்டுக்கு ஸ்ட்ரைக்கை கொடுத்துட்டு எடுத்த உடனே நானூற்றி நாற்பது ரன் அடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நானூற்றி எழுபதா நானூற்றி எழுபது ரன் அடிக்க விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி உள்ள மேட்சுக்குள்ளே வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
Four seventy ஃபோர்.
But in spite of that bowlers நல்லா பண்ணாங்க. ஒரு அந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஆறு விக்கெட்டை ரொம்ப குயிக்காக எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த டெய்ல் போன மேட்ச்சில் நம்மளோட டெய்ல் அவங்கக்கிட்ட எப்படி ஆட்டம் காட்டிச்சோ அதே மாதிரி அவங்க டெய்ல் இந்த வருஷம் இந்த இந்த மேட்ச்சில் நம்மக்கிட்ட ஆட்டம் காட்டிச்சு. ஸோ டெய்ல் வந்து அமக்கலமாக நின்னாங்க. நீங்கள் வந்து ஆஸ்திரேலியனோட பேட்டிங் எடுத்து பார்த்தீங்கன்னா அது என்னமோ நம்பர் லெவன் வரைக்கும் அவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. Contribute in the sense not necessarily scoring runs, occupy பண்ணுறாங்க க்ரீஸை. அதுதான் டெஸ்ட் கிரிக்கெட்டில் வேணும். ஏன்னா நீங்கள் க்ரீஸை ஆக்குப்பை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான ரன்ஸ் உங்கள் பின்னாடி ஓடி வரும். நான் திருப்பி திருப்பி அதை சொல்கிறேன். இவங்க க்ரீஸை ஆக்குப்பை பண்ணிட்டாங்க, நம்ம ஆளுங்க கொஞ்சம் அப்படியே டிசி அப்படியே கரைஞ்சிட்டாங்க அந்த அந்த சுச்சுவேஷனில்.
அடுத்தது மிகப்பெரிய ஒரு கேள்விதான் இது உங்களுக்கு. ஏன்னா இப்போ யாருமே எதிர்பார்க்கல KL Rahul ஐ வந்து தேர்ட் டவுனில் இறக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Rohit மேலே வந்தார். ஆனால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓவரே அவர் வந்து விக்கெட்டை லூஸ் பண்ணிட்டாரு. எகைன் செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பாலுக்கு மேலே விளையாடி அதுக்கப்புறமும் அவரால் மேட்சை எடுத்துகிட்டு போக முடியல.
ம்
இந்த பேட்டிங் ஆர்டர் மாற்றினதுனால இந்த கிராஸ் நடந்ததா, இல்லை அவர் தேர்ட் டவுன் அவரே இறங்கியிருக்கலாமா, KL Rahul ஐ முன்னாடியே இறக்கிருக்கலாமா, என்ன மாதிரி பண்ணியிருக்கலாம்?
ஆமாம், போன மேட்ச்சில் நம்பர் சிக்ஸ் வந்துட்டு முந்நூற்றி நாற்பது ரன் அடிச்சிட்டாரு. இந்த வாட்டி பேட்டிங் ஆர்டர் மாட்டினது மாற்றினதுனால அவர் ஃபெயில் ஆகிட்டார்.
KL Rahul ஃபார்ம் போயிடுச்சு இல்லை.
அவர் அவரோட ஃபார்மை கெடுத்தார், அவ்வளோதான். அப்படி தான் சொல்லணும். அவர் நல்லா ஆடிட்டு இருந்தார் ஓப்பனிங் போயிட்டு, அதை கெடுத்தாச்சு. நான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேன், நான் ஏற்கனவே நம்மளோட இதே சேனல் நான் பேசியிருக்கேன். நான் KL Rahul ஐ நம்பர் ஓப்பனிங் Rohit சர்மாவுக்கு அப்புறம் கேஎல் தான் ஓப்பன் பண்ண போகிறாருன்னு இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டும் போதே நான் சொன்னேன், ஃபஸ்ட் டெஸ்ட் Rohit இல்லாத போது அவரை ஓப்பன் பண்ண வைங்க. அவர் ஓப்பன் பண்ண வச்சுட்டு Rohit சர்மா வந்தோடனே திருப்பி அவரை புல் டவுன் பண்ணாதீங்க. அவர் பர்மனெண்ட்டாக ஓப்பனராகவே இருக்கட்டும், Rohit சர்மா பின்னாடி ஆகட்டும். அப்படி தான் அப்படி தான் அமைக்கணும். அது அது எப்போ நீங்கள் அமைக்கலையோ ஃபெயிலியர் தான். நீங்கள் ஃபெயிலியர் ஃபெயிலியர் வேணும்னு எதிர்பார்த்துட்டு நிற்கும் போது உங்களுக்கு கொடுத்துடலாம், அவ்வளோதான். தோல்வியை கொடுக்க வேண்டியது தான் உங்களுக்கு.
இப்போ அதோட பேக் டு பேக் வந்தோன்னா இந்த ரன் அவுட் பெரிய ஒரு டாக்காக போயிட்டு இருந்தது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில்.
ம்
Jaiswal அண்ட் விராட் Kohli, அது வந்து பேட்ஸ்மேன் கால், விராட் Kohli தான் தப்பு செஞ்சாரு அப்படின்னு. உங்க கருத்து என்ன இதுல? யாரோட தப்பு, இது சரியா தவறா,
நிறைய பேசிட்டோம் இதை பற்றி. சரி, நம்ம Cricket Only ரசிகர்களுக்கும் ரமேஷ் மூலமாக சொல்கிறத சொல்லிடலாம். கண்டிப்பாக அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. விராட் Kohli யோட தப்பு தான் அது.
என்ன மாதிரி தவறு?
இது மாதிரி ஸ்கூல் பாய்ஸ் கோச்சிங் இது. ஃப்ரண்ட் ஆஃப் the wicket பேட்ஸ்மேனோட call, back of the wicket நான் ஸ்ட்ரைக்கரோட கால்.
Okay ஓகே,
ரொம்ப சிம்பிள் அது. அதாவது நீ அதான் ரொம்ப simple. Front of the wicket ஆடிட்டாரு.
இப்படிதான் கோச் சொல்லி கொடுத்துருக்காங்க, இதான் கோச்சிங். இதுலேயே அதான் இதுலேருந்து மாறவே கூடாது.
இப்படி தான் கிரிக்கெட், இதுதான் கிரிக்கெட். மா மாறவே கூடாதுன்னா மாறக்கூடாது.
அப்போ ரேம் ஷாட் அடிக்கிறதெல்லாம் வந்து ட்ரைனிங்ல சொல்லி கொடுக்குறாங்களா?
என்ன என்ன ஷாட்டு அதெல்லாம் நீங்கள்
ரேம் ஷாட் அடிக்கிறது, படுத்துட்டு அடிக்கிறது, உருண்டுட்டு அடிக்கிறதெல்லாம் வந்து கோச்சிங்ல சொல்லி தராங்களா?
நீங்கள் வந்து இதை பற்றி பேசும்போது இதை பற்றி பேசலாம், அதை பற்றி பேசும்போது அதை பற்றி பேசலாம்.
இல்ல சார், கோச்சிங் மெத்தட்ல அதுவும் ஒன்று தானே சார்?
கோச் அதுதான் கோச்சிங் மெத்தடில் ஃபாலோ பண்ணப்பட வேண்டிய விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்.
சார் அந்த சுச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு
நீங்கள் ரேம்ப் ஷாட்டெல்லாம் ஆடுறதுன்னா ஆடுங்க, அதுக்கு அவுட் ஆகிட்டு போகும்போது இப்போ அவுட் ஆகிட்டு போங்க.
அதான் சார், அந்த சுச்சுவேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வேணாங்கும் போது அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதில் அந்த கோச்சிங் மெத்தட்லேயே தான் நான் போவேன் பண்றது வந்து எந்த அளவுக்கு நியாயமா இருக்கும்?
யார் சொன்ன யார் யார் சொன்னா வேண்டாங்கிறது? யார் சொன்னாங்க இந்த இடத்துல?
Kohli
என்ன Kohli என்ன சொல்றது? ஆடினது நான், அவர் என்ன சொல்றது?
அவர் தான் சார் நான் ஸ்ட்ரைக்கர்ல இருக்காரு.
நான் ஸ்ட்ரைக்கர்ல நீ வரணும், கூப்பிட்டா வரணும், அவ்வளோதான். That is your job, simple. இப்போ வந்து நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். Jaiswal பேட்டிங்கிறத மறந்துடுங்க.
ஓகே ஓகே
அந்த எண்டு Kohli ஆடுறாரு, நைன்டி சிக்ஸ் ஆடிட்டு இருக்காரு. ஆகாஷ் தீப் நான் ஸ்ட்ரைக்கர்.
ஓகே
இதே ஷாட்டு Kohli ஆடுறாரு. இதே மாதிரி ரெண்டு ஸ்டெப் ஓடி வந்துட்டு திரும்பி வந்துட்டார் ஆகாஷ் தீப்.
ஓகே.
யாரை குறை சொல்வீங்க?
ஆகாஷ் தீப்பும் Kohli யும் ஒன்றா சார் பேட்டிங்ல?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க, இல்லை என்னால் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டுங்க அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
இல்லை சார், ஆகாஷ் தீப்பும் ஆகாஷ் தீப்போட பேட்டிங்கும் Kohli யோட பேட்டிங்கும் ஒன்னா ஒன்னா ஒரே ஸ்டாண்டர்டா நீங்க சொல்லுங்க.
நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த அந்த சுச்சுவேஷன் அந்த சுச்சுவேஷன்ல அந்த சுச்சுவேஷன்ல யசஸ்வியோட batting is more important.
அந்த ஸ்டாண்டர்டுக்கு நான் பதில் சொல்றேன் உங்களுக்கு. Jaiswal
யசஸ்விக்கு யசஸ்விக்கு தெரியும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆடி இருக்கான் அந்த ஷாட்டுன்னு. அவன் கூப்பிட்டான்னா போ, பீரியட், அதுக்கு மேலே பேச்சே கிடையாது. You lose your wicket. நீ அப்புறம் அவனை கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு திட்டு, இதுக்கு சிங்கிளே இல்லையடா, இது போய் கூப்பிட்டியடான்னு சொல்லு, அது வேற விஷயம்.
அதனால Kohli அவுட்டா இருந்தாலும் பரவாயில்லங்கிறீங்க.
கண்டிப்பா Kohli என்ன கொம்பாங்க, Kohli என்ன கொம்பா? அவுட் ஆனாலும் அவுட் ஆக வேண்டியதுதான்.
அவர் ஆஸ்திரேலியா நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு சார்.
அதெல்லாம் உங்க ஊர்ல வச்சுக்கோங்க. இந்த ஸ்டார்ட் கிட்ட எல்லாம் திருப்பி ஆரம்பிக்காதீங்க. என்ன அதை ரெக்கார்டுங்கிறது என்னது?
ஸ்டார்ட் இல்ல, நல்லா ரெக்கார்டு வச்சிருக்காரு, நல்லா பேசப்படுறாரு, அவரை பார்த்து ஆஸ்திரேலியன்ஸ் பயப்படுறாங்க.
ரெக்கார்டுங்கிறது ரெக்கார்டுங்கிறது என்னது? ஸ்டார்ட் தானே, அவ்வளவுதான்.
ஆ கரெக்ட்.
அதோட அதான் நான் சொன்னேன். அதெல்லாம் நீங்க வீட்டில் வச்சுட்டு வாங்க, இங்க வந்து என்ன கழட்டுறீங்கன்னு காமிங்க. எண்பத்தி ரெண்டு ஆச்சு பேய் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. அந்த பையனை உள்ள அனுப்பிட்டீங்க, அசிங்கமா இல்லை பேசுறதுக்கு.
அதனால அவரும் தான் விக்கெட்டை விட்டாரு, தன்னாலதான் யசஸ்வி போயிட்டாரோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் அவரும் அவர் விக்கெட்டு.
ஆமா, அதான் கில்ட்டி, அதான் அதுதான் மனசாட்சி குத்துது. அவர் விக்கெட் விட்டாரு, கை காலெல்லாம் உதறுது, கொடுத்துட்டு போனாரு. இல்லைன்னா மட்டும் ரெண்டாவது இன்னிங்ஸ் கழட்டிட்டாருல்ல.
அடுத்தது ரேம்ப் ஷாட் ஆடி ஒருத்தர் அவுட் ஆனாரு, பார்த்துருப்பீங்க யாருன்ட்டு.
அதுதான் அவர் வந்து இந்த இன்னிங்ஸும் செகண்ட் இன்னிங்ஸும் அப்படி தானே ஆடினாரு. அவர் தானே டேர்னிங் பாயிண்ட்.
கிட்டத்தட்ட நூறு பாலுக்கு மேல அவர் வந்து விளையாடிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் ஹோப் கொடுத்தவரே அவர் தானே.
ஆமாம், ஹோப் கொடுத்து என்னங்க பிரயோஜனம்? ஒரு டாக்டர் கொடுக்குறாரு, நல்ல ஹோப் கொடுத்துட்டே இருக்காரு, பத்து நாள் கழிச்சு ஆமாங்க போயிட்டாருன்னு சொல்றாரு. நீங்கள் என்ன சொல்றீங்க? போயிட்டாருன்னு வருத்தப்படுவீங்களா? அப்பாடி அந்த டாக்டர் பத்து நாளைக்கு நல்லா ஹோப் கொடுத்தாருமான்னு சந்தோஷம் வருவீங்களா ஹாஸ்பிட்டல் விட்டு?
ஃபர்ஸ்ட் அந்த ரேம்ப் ஷாட்டுக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதுதான் இப்போ பைத்தியக்காரத்தனங்க. அது கவாஸ்கர்லாம் அசிங்கமாக திட்டிட்டாரு.
ஆமா, ஸ்டூபிட் ஷாட் மேட்சோட.
அது வந்து ரொம்ப ரொம்ப பரவிடுச்சு, ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. அது திருப்பி அதை பற்றி பேசுறாங்க, லூசுத்தனங்க. ரொம்ப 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 ஒரு மட்டமான கிரிக்கெட் அது. அது எதுக்காக அந்த ஷாட் அந்த இடத்துல அப்படிங்கிறது தெரியல. சி ஒரு அப்பேற்பட்ட கபில் தேவே ஒரு எயிட்டி ஃபோர் அடிச்சிருக்கும் போது அடுத்த மேட்ச் அவரை ட்ராப் பண்ணாங்க. எயிட்டி ஃபோர் அடிச்சுட்டு அவர் ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் ஷாட் அடித்து அவுட் ஆகிட்டு போனாருங்கிறதுனால ட்ராப் பண்ணாங்க. இதெல்லாம் ட்ராப் பண்ணுங்க, ஒன்றும் மெர்சிலெஸ்ஸாக இருக்கணும். டீமில் வந்து நீங்கள் வந்து அவர் எனக்கு பிடிச்சவர், பெரியப்பா பையன், சித்தப்பா பேரன்லாம் இருக்கக்கூடாது.
நீ மர்சிலஸ், நீ பர்ஃபார்மன்ஸை பற்றியே நான் பேசலை. நீங்கள் பர்ஃபார்மன்ஸில் நீங்கள் ரன் அடிக்கலை, மூணு டக் அடிச்சிங்க, நாலு நாலு இன்னிங்ஸ் தொடர்ந்து டக் அடிச்சிங்கன்னா கூட எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் எப்படி ஆடினீங்க, எப்படிப்பட்ட பாலுக்கு அவுட் ஆனீங்க அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. ஆட்டிடியூடு இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் you are not into the game.
ஏன்னா Rohit ஆஃப்டர் மேட்ச் முடிஞ்சு ப்ரெஸ் மீட்ல கூட சொன்னாரு, இது மாதிரி ரிஷப் பண்ட்டை பத்தி இந்த கேள்வி எழுப்பப்பட்ட போது, இது மாதிரி ட்ரிக்கி மேட்ச்லஸ்லாம் நிறையா மேட்ச் வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அவரோட ஷார்ட் இன்டென்ட் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவரும்.
Very true. நான் நானே சொல்லியிருக்கேனே, போன இன்டர்வியூ எடுத்து பாருங்க, அவர் பத்து மேட்ச் மூணு மேட்ச் தான் அடிப்பார், அந்த மூணு மேட்ச் இந்தியா வின்னு நானும் சொல்லியிருக்கேன்.
கரெக்ட், நீங்க சொன்னீங்க.
இது ரிப்பீட்டடாக சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன். பட் நீங்கள் எப்படி அவுட் ஆறீங்க? அவுட் ஆனது தப்பு தப்பு கிடையாது நான் சொல்கிறேன். நான் சுச்சுவேஷன் நீங்கள் தூக்கி கொடுத்துட்டு வரீங்க.
பட் சுச்சுவேஷன்
You're you're giving the match on a platter. ஒரு தட்டில் வச்சு தாரவாத்து கொடுக்குறீங்க. அது மேட்சை கையில் இருந்த மேட்சுங்க, கையில் இருந்த மேட்ச்னா வின் பண்ணுறதுக்கு இல்லை, அட்லீஸ்ட் ட்ரா பண்ணுறதுக்கு முடியும்ல. நல்லா தானே ஆடிட்டு இருந்தார் அவர்.
கரெக்ட்,
ரொம்ப அவர் ஒரு ஆடவே தெரியாத மாதிரியோ இல்லை ஒரு ஒரு மாதிரி அந்த சுச்சுவேஷனில் ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தா இருந்தார்.
ரொம்ப சாஃப்டாக விளையாடிட்டு இருந்தா.
ரொம்ப நீட்டாக ஆடிட்டு இருந்தார், ஃபர்ஸ்ட்ல தான் ஆடிட்டு இருந்தார். அதை ரெண்டும் அவங்க ஸ்டெடியாக ஆடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது யசஸ்வி நீட்டாக ஆடிட்டு இருந்தார். அந்த இடத்துல எந்த விதமான ஸ்ட்ரகிளும் இல்லை. அப்புறம் நீங்கள் எதுக்கு இன்வைட் பண்ணீங்க பிரச்சனையை?
கரெக்ட்,
இதை பற்றி பே இதை பற்றி பேசினா Rishabh Pant வந்து செல்ல புள்ள, அவரை பற்றிலாம் பேசலாமா? அவர் போன ஜென்மத்தில் எக்கச்சக்கமாக அடிச்சாருன்னு சொல்லுவீங்க போல இருக்கு.
Okay sir.
போங்க.
அப்படியே ரிஷ் Jaiswal ஓட அடுத்த ஒரு கான்ட்ரவர்சிக்கு வருவோம் நம்ம. இந்த வந்து பேட் கமின்ஸ் பால்ல வந்து அவருக்கு வந்து அம்பேர் அவுட் தரல, ரிவ்யூ போகிறாங்க, அவுட் தராங்க. ஆனால் ஸ்னிக்கோல பார்த்தா எட்ஜஸ் எதுவுமே புலப்படலை. பட் பால் டீவியேஷன் ஆகி அந்த பக்கம் மூவ் ஆனதுனால க்ளவ்ல பட்டிருக்க சான்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு க்ளோஸ் கால் இருந்துச்சு. இதை பற்றி உங்கள் கருத்து?
சரி, டிஆர்எஸ் வந்து ஆரம்பத்தில் வந்து தோனி வந்து அதை வெஹிமெண்ட்டாக ஏன் எதிர்த்தாரு அப்படிங்கிறது இப்போ நல்லா தெரியுது. டிஆர்எஸ்ங்கிறது என்னது? ஆன்ஃபீல்டு அம்பையரால் ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை டெக்னாலஜியின் உதவியோட ஜட்ஜ்மெண்ட்டு கொடுக்கணுங்கிறது தான். ஓகேவா? இவ்வளோ தானே டிஆர்எஸோட பர்பஸ் இதுதானே.
கரெக்ட், ரைட்.
அந்த இடத்துல போய் நீங்கள் உள்ளே இருந்து அந்த கேமராவில் பத்து கேமராலோட ஆங்கிளை பார்த்து ஜட்ஜ்மெண்ட்டு கொடுக்கணும், இவ்வளோ தானே. நீங்கள் டெ அந்த தேர்ட் அம்பையர்கிட்ட போகும்போது டெக்னாலஜியை நம்பாமல் என்னோட பார்வையில் அந்த டீவியேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அவுட்டு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் ஆன்ஃபீல்டு அம்பையரோடய போங்க. அந்த ஆளோட ம மூணாவது மனுஷனோட ரெண்டு கண்ணு எதுக்கு உங்களுக்கு? உங்களுக்கு கேமராவோட கண்ணு தானே வேணும். கேமராவோட கண்ணில் இல்லைன்னு சொல்கிற பட்சத்தில் நீங்கள் இல்லைன்னு கொடுத்துட்டு போங்க.
கேமராவோட கண்ணில் பதிவாயிருக்கு, பட் அந்த ஸ்னிக்கோமீட்டரோட அந்த கிராஃப்ல பதிவாகல அது.
அதுதான் சொல்கிறேன், கேமராவில் பதிவாயிடுச்சுங்கிறது எங்கே ப்ரூஃபு? ஸ்னிக்கோமீட்டர் தானே ப்ரூஃபு. ஸ்னிக்கோமீட்டரில் இல்லையே.
பட் Rohit சர்மா
நீங்கள் ஸ்னிக் ஸ்னிக்கோமீட்டரை பார்த்து தானே இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்க. ராகுலுக்கு போன தடவை கொடுத்தது ஸ்னிக்கோமீட்டர் பார்த்து தானே பேட்டில் பேட்டில் பட்டதுக்கு பேட்டில் பட்ட மாதிரி கொடுத்தீங்க.
ஏன் இப்போ ஆகாஷ் தீப் விக்கெட்டே நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே செகண்ட் இன்னிங்ஸ்ல.
ஆ ஓகே, எடுத்துக்கோங்க. அதெல்லாம் ஸ்னிக் ஸ்னிக்கோமீட்டர் பார்த்து தானே கொடுக்குறீங்க. அப்போ இதுக்கு மட்டும் ஸ்னிக்கோமீட்டர் எடுக்க மாட்டீங்க?
நான் தப்புன்னு சொல்லல. நீங்கள் இந்த மாதிரி தேர்ட் அம்பையரோட பார்வைக்கும் மதிப்பு உண்டுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா டெக்னாலஜி தூக்கி போடுங்க. நீங்கள் டெக்னாலஜி ஸ்க்ரீன்லேயே காட்டாதீங்க, அவர் மட்டும் பார்த்துக்கிட்டோம். தனக்கு மட்டும் ஒரு ஒரு டிவியை வச்சுட்டு அதை மட்டும் பார்த்துட்டு அவர் டிக்ளேர் பண்ணிட்டோம் உள்ளே இருந்து. எதுக்கு ஊரெல்லாம் காமிக்கிறீங்க அதை?
கரெக்ட்.
இந்த டிஆர்எஸ்ங்கிற மாதிரி ஒரு ஃபால்த்து ஒரு பைத்தியகாரத்தனம் உலகத்திலே கிடையாது. ஒன்று அதை நம்புறதா இருந்தால் அதோட போயிடுங்க. இல்லை அங்கே போய் ஏதாவது ஒன்று நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறதா இருந்தால் அதை தூக்கி போட்டுருங்க. அம்பையர்ஸ் காலுங்கிறது ஒரு பைத்தியக்காரத்தனம். அம்பையர்ஸ் கால் அம்பையர்ஸோட காலல் முடியலங்கிறதுக்கு தானே மேலே போகிறோம். அங்கே போயிட்டு அம்பையர்ஸ் கால் அம்பையர்ட்டு பண்ணுறாங்க, அது இங்கேயே கொடுத்துருங்க. அதை
இதை பற்றி Rohit சர்மா ப்ரெஸ் மீட்ல ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்த டெக்னாலஜி அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷோர் கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அம்பையர்ஸ் கொடுக்கும்போது நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுங்கிற கருத்தையும் தெரிவிச்சிருக்காரு.
கண்டிப்பாக அம்பையர்ஸ் கொடுக்கும்போது நம்ம ஏற்றுட்டு தான் ஆகணும், அதில் டவுட்டு கிடையாது. நான் அது இல்லைன்னு சொல்லலையே. We opted for D R S. டிஆர்எஸ்ங்கிறது ஐசிசியில் approve ஆகி வந்தாச்சு. It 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 has come to stay, இருக்க போகுது. அதனால அதில் நடக்கிற டெசிஷனை நம்ம ஏற்றுக்கலாம். பட் அது டெசிஷனை ஏற்றுக்கிறதுனாலேயே அது எல்லாம் கரெக்டுன்னு அர்த்தம் இல்லைங்கிறேன் நான்.
கரெக்ட். ஓகே. இப்போ என்னன்னா நம்ம வந்து ஒவ்வொரு மேட்சும் வின் பண்ற கட்டத்துக்கு போயிட்டு லூஸ் பண்றது அப்படிங்கிறது என்ன சைன் சார் அது? ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த மேட்ச் வந்து ஃபர்ஸ்ட் நானூத்தி எழுபத்தி நாலு அடிக்கும் போது ஆஸ்திரேலியா கையில இருந்தது. அதுக்கப்புறம் நிதிஷ் அப்படிங்கிற ஒரு ஒரு பேட்டர் அவர் நூறு அடிக்கும் போது அவங்க அப்பாலேருந்து ஆடியன்ஸ்லேருந்து அந்த கண்கலங்கிய காட்சியெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அங்கேருந்து ஒரு மேட்சை வந்து திருப்பி அகைன் இந்தியா எடுத்துட்டு வந்தாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்ல எகைன் வந்து பவுலிங்ல வந்து அவங்க கோ த்ரூ பண்ணிட்டாங்க ஆஸ்திரேலியன்ஸை. இப்போ ஜெயிக்க வேண்டிய இடத்துல இருந்து தோத்தது அப்படிங்கிறதெல்லாம் என்ன சைன் சார்?
இது மல்டிபிள் ஆஸ்பெக்ட்ஸ் தான் இதுக்கெல்லாம் காரணம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the aspects வந்து கேப்டன்சி கூட சொல்லுவேன். கேப்டன்சிலாம் Rohit சர்மாவோட கேப்டன்சிலாம் அவரோட ஃபார்ம் போனதுனாலே என்ன தெரியல, இல்லை அவருக்கு க- கழுத்துக்கு மேலே ஒரு பேர்டன் இருக்குது, எந்த நிமிஷமும் பும் பும்ரா Bumrah வந்து அவரை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனாலேயோ என்ன தெரியல, அந்த பேர்டன் இருக்கிறதுனாலேயே அது- அது கூட காரணமாக இருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரீயாக யாரும் இல்லை, நம்மளுக்கு அஹ், போட்டி யாரும் இல்லைன்னு இருக்கும்போது இருக்கிற ஆட்டிடியூட் வேறு, அந்த சமயத்தில் இருக்கிற அப்ரோச் வேறையாக இருக்கும். நம்மளுக்கு எந்த நிமிஷமும் நம்மக்கிட்ட இருந்து பறி போயிடும் அப்படின்னு இருக்கும்போது அதோட அப்ரோச் வேறு விதமாக இருக்கும். அவரோட கேப்டன்சி வந்து லெஃப்ட் மஸ்ட் பி டிசைட் நல்லா இல்லை. அதாவது நீங்கள் அவரோட போலிங் சேஞ்ச் ரெண்டு ஸ்பின்னரை டீமில் எடுக்கிறீங்க, போலிங்கே கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
வாஷிக்கு ரொம்ப கம்மி லிமிட்டடாக தான் கொடுத்தாரு.
ரெண்டு பேரும் ஜடேஜாக்கும் கம்மி தான் போலிங் கொடுத்தது. நீங்கள் அவங்க அவங்க போட்டால் அடிச்சிருவாங்க அப்படின்னா இவங்க உங்க ஃபாஸ்ட் போலர்ஸ் அடிக்கலையா? ஆ, அஞ்சு ஃபைவ் பாயிண்ட் த்ரீ த்ரீ கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் Siraj. இருபத்தஞ்சு ஓவரில் நூற்றி இருபத்தி ரெண்டு ரன்னு கொடுத்துருக்காரு.
இந்த வாட்டி தான் ஒரு பெரிய சாதனையும் பண்ணியிருக்காரு. இந்த சீரீஸ்ல டாப் அண்ட் விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துருக்காரு.
இல்லை, அதான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், Siraj வந்து ஒரு பெஸ்ட்.
திடீர்னு ஒரு ஸ்பெல்லு வரும், அது எப்போ வரும் எப்படி வருங்கிறது தான் தெரியாது. திடீர்னு ஒரு ஸ்பெல்லு வரும், அது பேய் மாதிரி போடுவார். இந்த செகண்ட் இன்னிங்ஸ் அந்த மாதிரி ஒன்று போட்டார். இது வரைக்கும் நடந்த நாலு மேட்ச்சில் இந்த ஒரு ஸ்பெல்லு தான் அவர் போட்ட நல்ல ஸ்பெல்.
ஏன்னா அவருக்கு புது பால் கொடுக்கலங்கிற அந்த ஒரு ஆதங்கமான்னு தெரியல. அந்த
அப்போ இது முதலே சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அஞ்சாவது கொடுத்துருக்கலாமே அவருக்கு,
ஃபர்ஸ்ட் மேட்ச் பர்த்லேயே அதை பண்ணியிருக்கலாங்கிறீங்களோ?
அஞ்சாவதாக கொடுத்துருக்கலாம், மூணாவது கூட இல்லை.
ஓ பவுலிங்.
அது ஜட்டுக்கு கொடுத்துட்டு வாஷிக்கு கொடுத்துட்டு கடைசியில் பால் நல்லா தேஞ்சதுக்கு அப்புறமே கொடுத்துருக்கலாமே, சொல்லலாமே அவர்.
இப்போ NKR அவரோட இந்த செஞ்சுரி, இந்த நாக், ஃபியர்லெஸ் பேட்டர்.
எக்ஸலண்ட் இன்னிங்ஸுங்க, எக்ஸலண்ட் ஆடணும். அதாவது அந்த அது அந்த வாஷிக்கும் அவருக்கும் இருந்த அந்த பார்ட்னர்ஷிப் வந்து டெஸ்ட் கிரிக்கெட் வந்து இந்த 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 மேட்ச் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா டெஸ்ட் கிரிக்கெட்டை வின் பண்ணிச்சு இந்த மேட்ச். நீங்கள் வந்து இந்தியா தோத்ததுங்கிறதுலாம் ஒரு பக்கம் வச்சுருங்க, ஆஸ்திரேலியா ஜெயிச்சதுங்கிறது ஒரு பக்கம் வந்துருங்க, டெஸ்ட் ஜெயிச்சது. டெஸ்ட் கிரிக்கெட்டுங்கிறது இப்படி தான் இருக்கணும். ஆரம்பத்துலேருந்து கடைசி பால் வரைக்கும் அந்த fluctuation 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 அந்த மாதிரி இது இங்கே போகுமா அங்கே திடீர்னு நைன்டி ஒன் ஃபார் சிக்ஸ், திடீர்னு பார்த்தா ஒரு பார்ட்னர்ஷிப்பு, திருப்பி அவங்க வாரம் இவங்க ஓப்பனிங் வந்தால் பட்டு பட்டுன்னு விக்கெட் போகுது, திருப்பி ஒரு பார்ட்னர்ஷிப்பு, ஒரு ஒரு பர்ஸ்ட் ஒரு ஸ்பெல் ஒன்று பிரமாதமாக வருது.
Exactly.
திடீர்னு கையில் பால் எடுத்துன்னு போகிறாரு, கம்மின்ஸ் போட்டார். நான் கம்மின்ஸை பற்றி பேசலாங்கிறது சொன்னேன் இல்லை, இப்போயே சொல்லிடுறேன். என்ன கேப்டன்சிங்க, என்ன கேப்டன்சி! ஒரு கேப்டன் லீடிங் ஃப்ரம் the ஃப்ரண்ட்னு சொல்லுவாங்கள்ல, நான் முன்னாடி போகிறேன் வாங்கடா பின்னாடி அப்படிங்கிற மாதிரி எங்கெல்லாம் ஒரு டயர் சுச்சுவேஷன் வருதோ அந்த இடத்துல டப்புன்னு பாலை பிடிங்கிறாரு. பிடிங்கின்னு போயிட்டு ஒரு ஒரு விக்கெட் ரெண்டு விக்கெட் எடுத்து ஒரு பிரேக்கை கொடுத்துட்டு திருப்பி போகிறாரு. அந்த பா மற்ற போலர்ஸ் கொடுக்குறாரு. அந்த ஸ்டார்க்கை வந்து எவ்வளோ அழகாக யூஸ் பண்ணார், போலண்டை எவ்வளோ அழகாக யூஸ் பண்ணார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மிக்ஸ்சர், Jaiswal வந்து ஏறி ஆடுறாரு, ஃபாஸ்ட் போலருக்கு ஏறி ஆடினா தான் முடியும். இது கவுண்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மாதிரி புது டாக்டிக்ஸை அடாப்ட் பண்ணார், நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதை அரெஸ்ட் பண்ணார் பார்த்தீங்களா. திடீர்னு ஒரு ஓவர் சம்பந்தமே இல்லாமல் மிஷல் மார்ஷை உள்ளே கொண்டு வந்தார். திடீர்னு ஒரு ஓவர் சம்பந்தமே இல்லாமல் அந்த இடத்துல மிஷல் மார்ஷுக்கு போலிங் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மூணு ஃபாஸ்ட் போலர்ஸை விட்டா லைனுக்கு தான் போகணும். ஏன்னா அது ஃபாஸ்ட் போலர்ஸால் எடுக்க முடியாது, சும்மா அந்த டைம் பாஸ் பண்ணுறதுக்கு எதுக்கு? ஏன்னா உங்களுக்கு சீக்கிரம் விக்கெட் எடுத்தாகணும். அங்கே டைம் பாஸ் பண்ணுற ஏரியாவே இல்லை அது. அந்த இடத்துல மிஷல் மார்ஷை கொண்டு வந்து யசஸ்வியை பேக் திருப்பி உள்ள கிரீஸ் உள்ள தள்ளினார். ஏன்னா அவர் மிஷல் மார்ஷ் வந்தோடனே கேரி வந்து அப் டு the stump வந்து நிற்கிறார் விக்கெட் கீப்பர், நீ எப்படி ஏறுவ பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த ஏறி ஆடணுங்கிற அந்த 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 அவரோட மனசுக்குள்ளே இருந்தது பார்த்தீங்களா, அதை அதை கொண்டு கொண்டுட்டார் ஒரு ரெண்டு ஓவர் மூணு ஓவரில். அதுக்கப்புறம் அவர் ஏறவே இல்லை, அவர் காலை திருப்பிட்டார். அதுதான் சொல்கிறேன், அந்த டாக்டிஸ் எப்படி கொண்டு வராரு பாருங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு நாற்பத்தி ஒம்பது, செகண்ட் இன்னிங்ஸ் ஒரு நாற்பத்தி ஒன்று, ஒரு மூணு விக்கெட் அங்கே, ஒரு மூணு விக்கெட் இங்கே. வேற என்னங்க ஒரு கேப்டன் வேணும்?
இந்த மேட்சையும் வின் பண்ணி கொடுத்துட்டாரு.
புயல் புயல் மாதிரி இருக்காரு, டயர்டே ஆறுது கிடையாது. Non stop runs in fast and bowling. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட போலிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த சேனல் அப்படி மெயின்டைன் பண்ணுறாரு. ஒவ்வொரு பேட்ஸ்மேனுக்கும் ஏற்ற மாதிரி.
ஃபீல்டிங்கும் அந்த அளவுக்கு இருக்கே சார் அவர்கிட்ட.
அவர் தான் ஃபீல்டிங் மிட் ஆஃப்ல நிற்கிறாரு. நம்ம ஃபாஃப் மாதிரி அந்த ஏரியா அப்படியே கார்டன் ஆஃப் பண்ணுறாரு கம்ப்ளீட்டாக.
அதாவது ஓவராலா வந்து கேப்டன்சியில வந்து தன்னால என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ பேட்டிங்.
பறக்கிறார். ஒரு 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 அப்பீல் வந்துன்னா பறக்கிறார் அந்த டிஆர்எஸ் எடுக்கிறதுக்குள்ள. டக் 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 டக்னு ஒருத்தர்கிட்டயா கேட்டு அதே மாதிரி அவங்க அந்த அந்த எந்த அந்த யூனிட்டி எப்படி இருக்கு பாருங்க. அந்த கேப்டனுக்கு பின்னாடி அந்த டீம் அப்படி ஜெல்லாகி நிற்குது. அப்கோர்ஸ் ஜெயிச்சாங்கன்னா அது பின்னாடி நிற்கும்னு வைங்க. இவர் வந்து வரலாமா வேண்டாமா வரலாமா வேண்டாமான்னு அந்த டிஆர்எஸ்க்கு வரலாமான்னு ஒன்று ஆயிரத்தி எட்டு அங்கே பஞ்சாயத்து மரத்துக்கு கீழே உட்காந்து சொம்பெல்லாம் எடுத்துன்னு போய் உட்காந்துப்பாங்க போல இருக்கு. அதுக்கு இன்னொரு வெண்ணெய் ஒருத்தர் இருக்கார் நம்ம விக்கெட் கீப்பர். அவர் கையை கட்டி இப்படியே தான் நின்றுட்டு இருக்காரு. அவர் என்ன எஸ்ன்னு சொல்கிறாரா நோன்னு சொல்கிறாரா? அவர் சொல்கிறது Rohit சர்மா எடுத்துக்கவே மாட்டேங்கிறாரு. மூணு டிஆர்எஸ் மூணு இதுவும் வைப் ஆஃப் ஆச்சு பார்த்தீங்களா?
ஆமா.
அது யாரோட மிஸ்டேக் அது?
கீப்பர் வந்து எக்ஸாக்டா சொல்லணும்.
கீப்பர் கீப்பரோட ரெஸ்பான்சிபிலிட்டிங்க அது. நீங்கள் ஒன்று தப்பு பண்ணாங்க, ரெண்டு தப்பு பண்ணலாம், மூணு தப்பு பண்ணுவீங்களா? இருக்கிறதே மூணு தான் உங்களுக்கு கோட்டா. என்னவா இப்போ இது அப்படி இருக்க. இதையும் அதையும் நீங்கள் இம்மீடியட்டாக பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு, நம்ம கம்பேர் பண்ணுறோம். அதனால சொல்கிறேன் நான் பேட் கமின்ஸோட கேப்டன்சி பற்றி ஒரு வார்த்தை பேசணும்னு சொல்லி நினச்சேன், அதனால பேசினேன் நான். எக்ஸலண்ட். அதுவும் ஆஸ் ஆஸ் அ கேப்டன் மட்டும் இல்லாமல் ஆஸ் அ பிளேயர் அவரோட கான்ட்ரிபியூஷன் பிரமாதமாக இருந்தது. இந்த கிரிக்கெட் ரொம்ப நல்லா இருந்தது. முக்கியமாக ஒரு இந்த நிதிஷ்குமாரை பற்றி கேட்டீங்க. அந்த அந்த நைன்டீஸில் இருக்கும்போது ரெண்டு விக்கெட்டு விழுந்து அந்த ஒரு டென்ஷன் இருந்து பார்த்தீங்க. ஒரு ஓவருங்க இந்த ஹோல் மேட்ச்சில் நிதிஷ்குமார் நைன்டி நைன் இருக்கார் நான் ஸ்ட்ரைக்கர் ரெண்டில். இந்த பக்கம் Bumrah ஃபேஸிங். அந்த அந்த ஆறு பால் கமின்ஸோட ஆறு பால் இருக்குது பார்த்தீங்களா? கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட வேண்டிட்டு இருப்பான், ஐயோ அவுட் ஆகிடக்கூடாது ஆண்டவான்னு சொல்லாமல் ஏதோ ஒரு இயற்கையாவது வேண்டியிருப்பாங்க அவங்க. அந்த அந்த ஆறு பால் எடுங்க, மற்ற எல்லாத்தையும் இந்த மேட்ச்சில் விட்டுருங்க. அந்த ஆறு பால் வந்து இப்போ நினச்சா கூட எனக்கு புல்லரிக்கும். எப்படி இருந்ததுங்க அந்த அந்த சுச்சுவேஷன். அதான் டெஸ்ட் கிரிக்கெட், அதான் டெஸ்ட் கிரிக்கெட். நீங்கள் வந்து லிமிடெட் ஓவர்ஸ்லாம் எதிர்பா எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் அந்த இடத்துல கூட வர அந்த பேட்ஸ்மேன் வந்து தூக்கி அடிப்பான், இப்போ நைன்டி நைன் not அவுட்டாக போனாலும் போகலாம், அது பெரிய விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது Bumrah, ஆனால் அந்த சுச்சுவேஷன்லையும் Bumrah அவுட் ஆனது.
அதுக்கப்புறம் Siraj
Siraj வந்து அவர் வேற ஓடி வர்றாரு ஸ்ட்ரைக்கு கொடுக்கறதுக்கு பாவம். ஆ அவர் நின்று அந்த ரெண்டு பாலை ஃபேஸ் பண்ணதும் போது இருந்த சியர்ஸ், அங்கே இருந்த ஒரு சந்தோஷம் கூட்டத்தில் எக்ஸலண்ட்டாக இருந்தது. These are அந்த சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு டெஸ்ட் மேட்ச் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன விஷயங்கள், ரிசல்ட்டை விடுங்க, ரிசல்ட்டை விடுங்க. சில ஒரு ஒரே ஒரு ஸ்ட்ரோக்கை பற்றி சில பேர் பேசிட்டு இருப்பாங்க. ஒரு பால் ஒரு பால் இந்த செகண்ட் இன்னிங்ஸ் அந்த இவன் அந்த ஓப்பனரை சாம் இவரை எடுத்தார், Bumrah எடுத்த அந்த உள்ளே வந்து இன்கமிங் டெலிவரி அதை எடுத்துக்கோங்க.
Konstas
டிராவிஸ் ஹெட்டுக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் போல்டு, இந்த மாதிரி ஒரு பால், ஒரு ஷாட், ஒரு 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 இன்சிடென்ட் அப்படின்னு ஒரு ஓவர், இப்போ நம்ம பேசின அது மாதிரி இதெல்லாம் தான் சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு ஒரு டெஸ்ட் மேட்சுக்கு அழகே.
ஒரு ஓவர்.
அதெல்லாம் சேர்ந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் ரொம்ப நல்லா இருந்தது.
சார் இப்போ என்னன்னா சார், இப்போ இவ்வளோ நேரம் எல்லாரை பற்றியும் பேசணும், ஒருத்தரை பற்றி நம்ம ரொம்ப பேசவே இல்லை. அவரை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு டீம் இந்தியாவுக்கு. ஒரு ஃபைஃபரும் எடுத்திருக்காரு. அவரோட டுவெல்த்து ஃபைஃபரையும் பதிவு பண்ணியிருக்காரு. டூ ஹண்ட்ரட் விக்கெட்டையும் இங்கே வந்து பதிவு பண்ணியிருக்காரு இந்த மேட்ச்சில்.
ஃபாஸ்டஸ்ட்
ஃபாஸ்டஸ்ட் சொல்லுங்கள் சார். கண்டிப்பாக
ஃபாஸ்டஸ்ட் ஐயோ, அவர் வந்து இந்த ஆல் டைம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் லிஸ்ட்டில் இருக்காருங்க. அவரை பற்றி நம்மளாம் பேசுறதுக்கு என்ன இருக்குது? Unbelievable, hats off to him. என்ன என்ன ஒரே ஒரே போலர், ஒரு டீமுக்கு ஒரே போலர். அந்த போலர் எடுத்தால் தான் நீங்கள் எந்த எந்த விக்கெட்டு எந்த எங்கேயாவது சிக்கிட்டீங்களா அவரை கூப்பிடுங்க, ச சௌக்கியமாக உட்காந்துருக்கீங்களா அவர் கூப்பிடுங்க. இப்படி தான் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு கோ டு போலராக அவர் இருக்கிறது வந்து இந்தியன் டீமுக்கு வந்து கொஞ்சம் நினச்சி பாருங்கள், Bumrah இல்லாத ஒரு டீமு, அப்போ தெரியும் உங்களுக்கு அதோட அருமை. ஏன்னா இந்த நிழலோட அருமை வெயிலுக்கு போனால் தான் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு மேட்ச் Bumrah இல்லாத ஒரு மேட்ச் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த டீம் இந்த டீம் இவ்வளோ அழகாக பேட்டிங் நடத்து ஆடிட்டு இருக்காங்களே, இந்த டீம் எப் அந்த Bumrah வும் இல்லைன்னா அந்த டீம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்புறம் தான் அப்போ அவரோட அருமை தெரியும்.
கடைசியாக ஒரு கேள்வி சார். என்னென்னா உங்கள்கிட்ட நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருப்பேன், இதை இடைப்பட்டு உங்கள்கிட்ட அதை கேட்கல. இந்த டெஸ்டாவது அஞ்சு நாள் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வாட்டி உங்கள்கிட்ட கொஸ்டின் பண்ணியிருக்கேன். இந்த மேட்ச் வந்து அஞ்சு நாள் போயிருக்கு கிட்டத்தட்ட. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் மட்டும்தான் வந்து மிஸ் பண்ணோம் நம்ம. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த டெஸ்ட்டில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஏகப்பட்டது இருந்தது. ஸோ ஓவராலாக இந்த டெஸ்ட் எந்த அளவுக்கு?
சூப்பர். நான் தான் டெஸ்ட்டை பற்றி கன்க்ளூட் பண்ணிட்டேன். டாப் கிளாஸ். நான் இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டை ஜெயிச்சுது, அது அது அதை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொல்கிற மாதிரி வெறும் பன்னெண்டு ஓவர் தான் மிஸ் பண்ணியிருக்கு இந்த டெஸ்ட்டு. அஞ்சாவது நாள் ஆல்மோஸ்ட் ஃபேக் எண்டு வரைக்கும் ஆடி இருக்காங்க. ரொம்ப நல்ல டெஸ்ட் மேட்ச்சு. டெஸ்ட் மேட்ச்னால் இப்படி தான் இருக்கணும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கணும், ஒரு ஒன் சைடடாக இருக்கக்கூடாது. ஒரே ஆள் வந்து அறநூற்றி சில்லற ரன் அடிச்சுட்டு அப்புறம் வந்து நூற்றி பத்து ஆல் அவுட்டு, இரநூத்தி இருபது ஆல் அவுட்டு, இன்னிங்ஸ் வின்னு அப்படின்லாம் போகிறது வந்து போர் அடிச்சு போயிடும். அந்த மாதிரி இருந்தால் டெஸ்ட் கிரிக்கெட்டுங்கிறது போயிடும். இந்த மாதிரி டெஸ்ட் மேட்ச் தான் ஒரு நல்ல விளம்பரம், ஒரு நல்ல அட்வர்டைஸ்மெண்ட் ஃபார் டெஸ்ட் கிரிக்கெட்டுங்கிறது இந்த மாதிரி மேட்ச் தான். யார் வின் பண்ணாங்க தோத்தாங்கங்கிறதுலாம் கவலையே கிடையாது.
ஓகே சார், பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை வந்து ரொம்ப அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ வந்து ஆஸ்திரேலியா வந்து டூ ஒன் அப்படிங்கிற இதில் வந்து டாப்பில் இருக்காங்க. இதை தொடர்ந்து சிட்னி போக போகிறோம் நம்ம. ஸோ இதுக்கு என்ன மாதிரி டீம் காம்பினேஷன் எடுத்துகிட்டு வராங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.